குழந்தை வயிற்று வலியால ரொம்ப துடிக்குது. வயித்த தொட்டு பார்த்தா அந்த டைம்ல சூடா இருக்கு. அதே நெத்தியில ஃபோர்ஹெட் இன்ஃப்ராரெட் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்கும்போது சூடு இல்ல. டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு. ஆனா வயிறு மட்டும் சுடுது. இது என்ன கண்டிஷன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு 5 வயசு பையனை அழைச்சிட்டு வந்தாங்க. நான் போய் அந்த பையனோட வயித்தை பால்பேட் பண்ணி பார்த்தா நல்லா ப்ளோட்டடா இருந்துச்சு. முதல் விளக்கம், குழந்தையோட வயிறு ஸ்கின் எல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கும். நமக்கு இருக்கிற மாதிரி உள்ள நிறைய ஃபேட் இருக்காது. அதனால உள்ள இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும் போது அந்த வார்ம்த் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப டீஹைட்ரேஷன், தண்ணி சரியா குடிக்காம கிராம்ப்ஸ்னால ஸ்டொமக் பெயின் வரும் பொழுதும் அப்டமன் ஹீட் ஆகும். மூணாவது முக்கியமான விஷயம் கேஸ்ட்ரைட்டிஸ். எப்போதுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிற்றுக்கு பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். அந்த டைம்ல ஒரு வார்ம்த்தை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும்போது அந்த வார்ம்த் அதிகமாக இருக்கும். கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னா ஒரு இன்ஃப்ளமேஷன். எந்த இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் அப்போ வந்து டெண்டர்னஸ் இருக்கும், ஃபீவர் இருக்கும், அதாவது டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும். ஸோ இந்த மூணு காரணங்கள்னால தான் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வரும்போது வயிற்றுல மட்டும் சூடாக இருக்கிறது, நெத்தியில தொட்டு பார்த்தா சூடாக இருக்கிறது இல்லை. தண்ணி சத்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸ்கூலுக்கு கொண்டு போகிற தண்ணி பாட்டிலை கரெக்டாக குடிச்சிட்டு வரணும். ரெண்டாவது, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதுக்காக syrup ranitidine, junior lansoprazole, syrup zinc, probiotic syrup, இந்த மாதிரி வயிற்றுல உள்ள கேஸ்ட்ரைட்டிஸை கம்மி பண்ணுறதுக்கான மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கணும். அதோட இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஃபீவர் அதிகமாக இருக்குது, லூஸ் மோஷனும் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்ராப்ரியேட் ஆன்டிபயோட்டிக்ஸ் போடணும். இதெல்லாம் டாக்டர்ஸோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம்.